பண்ணுங்க ஐயா, ஒரு பேமெண்ட் கொடுங்கய்யா, கணக்கில் ஏற்றிக்கோங்க ஐயா, ஏற்கனவே நாங்கள் உங்களுக்கு இவ்வளோ ரூபா கொடுக்கணும், இன்னும் கொஞ்சம் சேர்த்து கொடுக்குறோம் ஐயா பின்னாடின்னு சொல்லும் பொழுது மிகுந்த மனவேதனை, இரவு நேரத்தில் தூக்கமின்மை, என்னடா பிரச்சனை இன்னைக்கு வரப்போகுது, ஸ்டாஃப்ஸ்னால என்ன ப்ராப்ளம், வம்பு வழக்கு, இடம் பூமி பிரச்சனை, சுத்தமாக இயங்க முடியாமல் நாம் போனதற்கு, சித்திரவதைப்பட்டதற்கு, சின்ன பின்னம் ஆனதற்கு காரணம் இந்த ஏழரை சனி. நம்மை சுருட்டி விட்டார்னு சொல்லலாம், நம்மை உருட்டி விட்டார்னு சொல்லலாம். அப்படியே தலையை தூக்கி ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறார் இந்த ஏழரை சனி. ஏன்னா நம்ம ராசிக்கு அவர் தான் டெட் அகெயின்ஸ்ட் ஆப்போசிட் பிளானட் ஆச்சே. இப்போ ஃபஸ்ட்டு குட் நியூஸ் என்ன நமக்கு அப்படின்னு பார்த்தா, இந்த சனி பகவானை குரு பார்க்கிறார். அப்போ நம்மை சுருட்டிய சனியை சுருட்ட போகிறார் குருன்னு சொல்லலாமா? தாராளமாக சொல்லலாம். இப்போ சனி நீர்த்து போகிறார், சனி செயல் இழக்கிறார், பம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு தீர்வு என்பது ஏற்படுகிறது. இதெல்லாம் நமக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். இதையும் தவிர நமக்கு பாக்யாதிபதின்னு சொல்ல